September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மட்டன் பிரியாணி ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், யார் வேணால் செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ் கூட இந்த மட்டன் பிரியாணியை பார்த்து செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சீரக சம்பா போட்டு மட்டன் பிரியாணி ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோ போட போகிறேன். மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ ரைஸு சீரக சம்பா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்னு எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ மட்டன். இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது, கரெக்டாக தான் இருக்கும். இதை வந்து நான் இப்போ ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். அதில் நான் டைரெக்டாக போட போகிறதில்ல, ஒரு கப்பில் தான் அலசி வச்சுருக்கேன். தண்ணிலாம் ஊற்றலை, அந்த அலசின தண்ணியிலேயே அது வெந்து போயிடும். என்னோடய குக்கரில் பதினஞ்சு விசில் வச்சாதான் இது கரெக்டான பக்குவத்துக்கு வேகும். மட்டன் வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னா, மீடியம் சைஸ் ஆடாக பார்த்து வாங்கணும். நீங்கள் ரொம்ப குட்டி ஆடாக பார்த்து வாங்கினீங்கன்னாக்கா குழ குழன்னு இருக்கும். ரொம்ப முத்துன ஆடாக பார்த்து வாங்கினீங்கன்னாக்கா அது வேகவே வேகாது, ஒரு கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். அதுவும் வாங்காதீங்க. மீடியம் சைஸ் ஆடாக நல்ல ஆடாக பார்த்து வாங்கினீங்கன்னாக்கா உங்களுக்கு மட்டன் வந்து நல்லாயிருக்கும், பிரியாணியும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை மூடிடலாம். பதினஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். டேரெக்டாக நான் குக்கரில் போட்டேன்னா இங்கெல்லாம் பொங்கி ஊற்றுது. அதனால் அது வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் கிண்ணத்தில் தான் வச்சு வேக வச்சுப்பேன். உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா மட்டன் பிரிஞ்சு போயிடும். க கரெக்டான பக்குவத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மட்டன் வெந்துருச்சு. அடுத்தது பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன் நான். நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு தாராளமாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக நெய்யும் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றுறேன். அரை கிலோ ரைஸ் செய்ய போகிறேன் நான். எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு ஏலக்காய் ஒரு ஆறு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி இலை இருந்தால் போட்டுக்கோங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா போட்டுக்கோங்க. நான் போடலை, இது மட்டும்தான் நான் போடுறேன். இதை போட்டு தாளிச்சிடலாம். கிராம்பு ஏலக்காய் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா வாசனை கமகமன்னு இருக்கும். பட்டை கிராம்புலாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு நம்ம பிரியாணி மசாலாவிலே காரம் இருக்கும். இவ்வளோ பச்சை மிளகா போட்டால் போதும். நான் அரை கிலோ ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதிகமாக செஞ்சிங்கன்னா இதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ப்ரௌன் ஆகிறதுக்கு முன்னாடியே தக்காளி பச்சை மிளகாய் ரெண்டுத்தையுமே போட்டுருங்க. தக்காளியும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் வரைக்கும் போடலாம், நல்லாயிருக்கும். நான் ஒரு ரெண்டரை ஸ்பூனாகவே போட்டுக்கிறேன். கரம் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா இல்லாதவங்க மட்டன் மசாலா கிடைக்கும், சக்தி மட்டன் மசாலா இருக்கும், அதில் எடுத்துக்கோங்க. இது வந்து ம இதுலேயே காரம்லாம் இருக்கும், அதனால் நீங்கள் தனியாக காரம்லாம் போட வேண்டாம். பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், இதில் காரம் இருக்கும். காரம் பத்தலைன்னா இந்த பொடியை தான் அதிகம் பண்ணிக்கணும். இந்த பிரியாணி மசாலாவை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கணும். மா இது இல்லை மட்டன் மசாலா தான் இருக்குது, சக்தி மட்டன் மசாலா வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாக்கா அதை கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கிது, அதனால தான் நான் சொல்கிறேன். சக்தி பிரியாணி மசாலாவும் நல்லாயிருக்கு, அது மாதிரி சக்தியில் மட்டன் மசாலாவும் நல்லாயிருக்கும். காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு கப் தயிர் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ரைஸ் போட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா இப்போவே கூட கலந்துட்டு இந்த கிரேவியை டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பிரியாணி மசாலா, இல்லை மட்டன் மசாலா தான் நாங்கள் போட்டோம் அப்படின்னா மட்டன் மசாலாவை இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிறேன் நான். மட்டன் வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அப்படி தண்ணியோடையே போட்டுக்கோங்க. அந்த தண்ணியை எடுத்துட்டிங்கனாக்கா வாசனை இருக்காது, அதனால் அப்படியே போட்டுருங்க. நல்லா பதமாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வேகணும், ரொம்ப பிரிஞ்சிடக்கூடாது, அதே சமயம் வேகாமையும் இருக்கக்கூடாது. வேக வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் இதுலேயே இருக்கட்டும். அப்போ தான் இந்த கறியில் போயிட்டு இந்த உப்பு காரம் மசாலாலாம் அதில் போய் ஒட்டும். பிரியாணிலேருந்து நம்ம மட்டன் எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு தண்ணியை ஊற்றிட்டு அரிசி போட்டுட்டோம் அப்படின்னாக்கா சப்புன்னு இருக்கும் கறி, நல்லா இருக்காது. இப்போ உப்பு காரம்லாம் அதில் ஏறட்டும்.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கிரேவி வந்து திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த உப்பு காரம்லாம் அதில் போய் ஏறி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி அளவு பார்த்து வச்சுருவோம். ரெண்டு டம்ளர் ரைஸ் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதுலேயே பாருங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி இருக்குது. அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி மட்டும் இதில் ஊற்றினா போதும். அதில் இருக்கிற தண்ணியை பார்த்துக்கணும், கிரேவியில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னுட்டு. அதை மைனஸ் பண்ணிட்டு தான் ஊற்றணும், இல்லைனாக்கா குழஞ்சி போயிடும். ஒரு டம்ளர் ரெண்டு ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி நான் அந்த பக்கமாக சூடு பண்ணிப்பேன். இந்த இதில் வேகலை, ஏன்னா ஒரு ரைஸு வேகும், ஒரு ரைஸ் வந்து வேகாது, அந்த ரைஸை பொறுத்தது நம்ம நம்மளுக்கு. அதனால் நம்ம கொஞ்சமாக வெந்நீர் போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கா கடைசியாக கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது, தம் வைக்கும்போது வேகாத மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றிக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் இல்லை கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு நல்லா கிளறி விட்டு தம் வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கொதிக்கட்டும், ரைஸ் போட்டுடலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா மட்டன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கூட போட்டுக்கோங்க. இந்த கிரேவி தான் பிரியாணிக்கே டேஸ்ட் கொடுக்குது. அதனால் இதை கரெக்டாக செக் பண்ணிக்கணும் நம்ம. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரைஸை போட்டுடலாம். அரை கிலோ சீரக சம்பா ரைஸு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினா தான் சாஃப்டாக இருக்கும் ரைஸ், இல்லைனாக்கா ட்ரையாக இருக்கும், வித விதையாக இருக்கும். ரைஸை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ மூடிடலாம், நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. தண்ணிலாம் குறைஞ்சிருச்சு, சாதம் வந்து ஓரளவு வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரைஸை ரொம்ப வேகாமல் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது அப்படின்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சூடு பண்ணி இது மேலே ஊற்றி விட்டு கலந்துருங்க. அப்படி நல்லா கலந்துட்டிங்கன்னா உப்பு காரம்லாம் சமமாக ஆகிடும். கொஞ்ச நேரம் விட்டுட்டு நம்ம தம் வச்சுக்கலாம். இப்போ இதில் தண்ணிலாம் கரெக்டாக வத்திடுச்சு பாருங்கள். இது கரெக்டாக இருக்குது. நான் ஊற்றுனதுக்கு இந்த ரைஸ் நல்லா ஊறிடுச்சு அரை மணி நேரம். அதனால் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. தம் வச்சா கரெக்டாக வெந்து போயிடும். இப்போ தண்ணி இல்லாமல் இருக்கணும், இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம தம் வைக்க முடியும். இது எப்படி தம் பண்ணணும் அப்படின்னா நல்லா சமமாக்கி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருங்க மேலே. ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம்.
அடுத்தது கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. உங்கள் விருப்பப்படி போட்டுக்கோங்க. நெய்லாம் ரொம்ப பிடிக்காது அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. போட்டுட்டு இதை சமப்படுத்திக்கோங்க. ஏன்னா அப்போ தான் மேல் பாகம் ட்ரை ஆகாமல் இருக்கும், சாதமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சமப்படுத்திக்கோங்க. இப்போ கொத்தமல்லி புதினா மேலே போட்டுடலாம். வாழை இலை கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த தண்டெல்லாம் எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த இந்த இடத்துல தண்டு இருக்கும் பார்த்தீங்களா, நடு தண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை இது மேலே போட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்கும் வாழை இலையில தம் பண்ணிங்கன்னா. வேறு மாடலில் தம் பண்ணுறதெல்லாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த மாடல் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சு விட்ருங்க. நல்லா தண்ணியெல்லாம் உதறிட்டு போடணும். நல்லா போட்டுருங்க. இப்போ அடுத்தது இந்த மாதிரி ரெண்டு நியூஸ் பேப்பரை, ஒரு நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி பெரிய நியூஸ் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நடுவில் கட் பண்ணாதீங்க. அப்படியே ரெண்டாவே இது மேலே போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுருங்க. நான் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ அளவாக கட் பண்ணிக்கணும். இதோட லிட்டை போட்டுருங்க. லிட்டை போட்டுட்டு இதை கட் பண்ணிடலாம். கீழே தொங்குச்சுன்னா ஸ்டவ்வில் பட்டுடும், அப்புறம் பேப்பர் வந்து எரிஞ்சு போயிடும். அதெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதெல்லாம் கட் பண்ணிடணும். பேப்பர் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஆவி வெளியிலே போகாது. நல்லா தம் வச்சு எடுக்கலாம், நல்லாயிருக்கும். பேப்பரை கரெக்டாக கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி லிட்டு மேலே இந்த மாதிரி ஒரு கைப்பிடி இருக்கும். இந்த மாதிரி கைப்பிடி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பூண்டு இடிக்கிற கல்லை இதில் கவுத்து போட்டுருங்க. வெயிட் கரெக்டாக இருக்கும், இது நகராது. நல்லா ஆவிலாம் வெளியில் போகாமல் அப்படியே தம் ரெடியாக இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி வச்சிங்கனாக்கா. அது மாதிரி இந்த கைப்பிடி இல்லை அப்படின்னா ஃப்ளாட்டாக இருந்துச்சு உங்களோட பிரியாணி பாட்டோட மூடி அப்படின்னா நல்லா ஒரு கிண்ணத்தில் வெந்நீர் போட்டு மேலே தூக்கி வச்சுருங்க. இல்லைனாக்கா தோசைக்கல்ல சூடு பண்ணி, இரும்பு தோசைக்கல்ல சூடு பண்ணி அது மேலே வச்சுருவாங்க. இப்போ நான் இந்த மாதிரி வெயிட் வைக்கிறேன். இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் பிரியாணி ரெடி ஆகிடும். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமும் நீங்கள் அதிக நேரம் வைக்காதீங்க. ஏன்னா அடி சாதமெல்லாம் அந்த நெய் எண்ணெய்லாம் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஃப்ரை ஆகிடுது. அந்த சாதம்லாம் எடுத்து சாப்பிட முடியல, அது வேஸ்ட்டாக போயிடும். கரெக்டாக இருபது நிமிஷத்தில் எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே சாஃப்டாக ஒரே மாதிரி இருக்கும். ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. பேப்பர்லாம் எடுத்துட்டேன். இப்போ இந்த வாழை இலையெல்லாம் எடுத்துருவோம். சூப்பராக இருக்குது பிரியாணி பாருங்கள். நல்லா உதிர் உதிராக நல்லா இருக்கா, சூப்பராக இருக்கும். நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா கமகமன்னு எங்கள் வீடே வாசனையாக இருக்குது. மட்டன் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா தலப்பாக்கட்டு ஸ்டைல் இது, நல்லாயிருக்கும். இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன்.
சூப்பரான மட்டன் பிரியாணி ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.